குஜராத்தின் அகமதாபாத்தில் 260 பேரை பலி கொண்ட ஏர் இந்திய விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியானது. எரிபொருள் செல்லக்கூடிய வால்வு திடீரென்று ஆஃப் ஆனதால் 2 என்ஜின்களும் செயலிழந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு என்றைக்கும் தலைவணங்காது என்றும் திட்டவட்டம். தொகுதி மறுசீரமைப்பு குறித்த அறிவிப்பே வராத போது எவ்வாறு கருத்து கூறுவது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. பாஜகவை பார்த்து அதிமுக நடுங்கவில்லை என்றும் ரெய்டு வரும் என்று முதலமைச்சரும் அமைச்சர்களும் தான் நடுங்குவதாகவும் விழுப்புரம் பரப்புரை பயணத்தில் பேச்சு. அனுபவசாலிகள் இல்லாத கட்சி தேராது, பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம் என தான் பேசியது சர்ச்சையான நிலையில் சுமார் ஓராண்டுக்கு பிறகு நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம்.
ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட.
75 வயதானால் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று மோகன் பகவத் பேசியதாக வெளியான தகவல் தவறு. சர்ச்சையான நிலையில் RSS அமைப்பு விளக்கம். வினாத்தாள் கசிவு சர்ச்சை ஓய்ந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது TNPSC Group 4 தேர்வு. VAO இளநிலை உதவியாளர் உட்பட 3900 இடங்களுக்கு 13,83,000 பேர் தேர்வு எழுதுகின்றனர். தனது முகநூல் எக்ஸ் தள கணக்கில் ஹேக் செய்யப்பட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க கோரி DGP அலுவலகத்தில் புகார். அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் நாளை போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி. தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜய் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல். கடலூர் மாவட்டத்தில் பள்ளி வேன் விபத்திற்குள்ளான பகுதியில் கேட்டை மூடவில்லை என்று ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கூறிய கேட் கீப்பர். ரயில்வேயின் தானியங்கி வாய்ஸ் ரெக்கார்டரில் இந்த பேச்சு பதிவாகியுள்ளதாக புலனாய்வு குழு தகவல். பும்ராவின் 5 விக்கெட்டால் மூன்றாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் 387 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது இங்கிலாந்து. இந்திய அணி 3 விக்கெட்டுக்கு 145 ரன்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் இங்கிலாந்தை விட 242 ரன்கள் பின்தங்கியுள்ளது.
தமிழகம் முழுவதும் TNPSC Group 4 தேர்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், என்னென்ன கட்டுப்பாடுகளாக விதிக்கப்பட்டிருக்கு? சரியாக எத்தனை மணிக்கு தேர்வு நடைபெற இருக்கு?
தேவப்பிரியன், குறிப்பாக அரசனுடைய மிக முக்கியமான தேர்வுகளில் குரூப் 4 தேர்வு அப்படிங்கிறது பிரதானமாக பார்க்கிறது. கிட்டத்தட்ட 13 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட்டு இன்றைய தினத்தில் தேர்வானது தொடங்க இருக்கிறது. குறிப்பாக 8:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக தேர்வு நடைபெறக்கூடிய அந்த மையங்களுக்கு வர வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 314 சென்டர்ஸ், அதாவது 4000க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்கள் இருக்கிறது, 314 சென்டர்ஸ் இருக்கிறது. இதுல 13 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வை எழுதக்கூடிய நிலையில அதற்கான தேர்வுகள் தற்போது காவல்துறையினுடைய பாதுகாப்போடு தொடங்கப்பட்டிருக்கிறத நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எக்மோரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் இதற்கான தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு இங்கே அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்து வரக்கூடிய காட்சிகளும் நேரடியாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த தேர்வை பொறுத்தளவிற்கு VAO, தட்டச்சர், அதே போல கிளர்க், நேர்முக தேர்வர்கள் என்று பல்வேறு போஸ்டுகளுக்கான கிட்டத்தட்ட 3995 பதவிகளுக்கான அந்த முக்கியமான தேர்வாக பார்க்கக்கூடிய நிலையில 13 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த தேர்விற்காக தற்போது தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான தேர்வானது நடைபெறுகிறது. 12:30 மணி வரைக்கும் இந்த குரூப் 4 தேர்வானது நடைபெற இருப்பதன் காரணமாக ஏராளமான இளைஞர்கள் இதில் வேலைவாய்ப்பிற்காக தற்போது தொடர்ச்சியாக இந்த குரூப் 4 தேர்வை எழுதி வரக்கூடிய நிலையில் இந்த தேர்வானது சரியாக 9:30 மணிக்கு தொடங்கி சரியாக 12:30 மணிக்கு நடைபெறுகிறது. தற்போது வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் மாணவர்கள் தற்போது தேர்வர்கள் தற்போது இந்த பகுதிக்கு வந்துவிட்டதனால 9 மணிக்கு பிறகு வரக்கூடியவர்களை அனுமதிப்பது அப்படிங்கிறது ஒரு சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கிறார்கள். ஆனால் 9 மணிக்குள்ளாக வர வேண்டும் என்று தேர்வு ஆணையம் ஏற்கனவே இதற்கான விதிமுறைகளை விதித்திருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.
திருமலா பால் நிறுவன மேலாளர் நவீன் தற்கொலை விவகாரத்தில் விசாரணை வளையத்திற்குள் காவல்துறை துணை ஆணையர் பாண்டியராஜன் கொண்டு வரப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வரும் இந்த பாண்டியராஜனின் பின்னணியை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆந்திராவைச் சேர்ந்த நவீன் பொலினேனி சென்னை புழல் அருகே வசித்து வந்தார். இவர் சென்னையில் உள்ள திருமலா பால் நிறுவனத்தில் கடந்த 3.5 ஆண்டுகளாக கருவூல மேலாளராக பணியாற்றினார். இவர் அந்த நிறுவனத்தில் 40 கோடி ரூபாயை கையாடல் செய்ததாக கொளத்தூர் துணை ஆணையர் அலுவலகத்தில் பால் நிறுவனம் தரப்பில் கடந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படாத நிலையில் துணை ஆணையர் பாண்டியராஜன் உத்தரவின் பேரில் மாதவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயபாஸ்கர் இந்த புகாரை விசாரித்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. விசாரணைக்காக நவீனை காவல்துறையினர் அழைத்திருந்த நிலையில் அவர் கடந்த 9ஆம் தேதி தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார்.
முன்னதாக கையாடல் குறித்து தனது சகோதரி உடன் பணிபுரிந்தவர்களுக்கு இமெயில் மூலம் விளக்கமளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் கையாடல் செய்த 5 கோடி ரூபாயை நிறுவனத்திடம் திரும்ப கொடுத்து விட்டதாகவும், கையாடல் பணத்தில் பங்கு கேட்டு நிறுவனத்தைச் சேர்ந்த 2 உயர் அதிகாரிகள் மிரட்டியதாகவும், காவல்துறையினர் மூலம் அச்சுறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் தற்கொலை முடிவை எடுப்பதாக நவீன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நவீன் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. நவீனின் உடல் மீட்கப்பட்ட போது கைகள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததாக எஃப்ஐஆரில் கூறப்பட்டிருக்கிறது. நவீனின் தற்கொலைக்கு காவல்துறையினர் கொடுத்த அழுத்தமும் காரணமா என சந்தேகங்கள் நீண்டுள்ளன. இந்நிலையில் கொளத்தூர் துணை ஆணையர் பாண்டியராஜனை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வரவழைத்து ஆணையர் அருண் விசாரித்துள்ளார். தொடர்ந்து சட்டவிரோதமாக இந்த புகாரை விசாரித்ததாக மாதவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்த அறிக்கை அளிக்க சென்னை மேற்கு மண்டல காவல் இணை ஆணையர் திஷா மிட்டலுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் சர்ச்சையாக மாற காரணமாக இருந்ததாக கூறப்படும் துணை ஆணையர் பாண்டியராஜன் ஏற்கனவே பல சர்ச்சைகளில் சிக்கியவர் என்பதே அவரது பின்னணியாக உள்ளது. 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திருப்பூரில் ஏடிஎஸ்பியாக இருந்த பாண்டியராஜன் டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டம் நடத்திய பெண்களை கன்னத்தில் அறைந்து விரட்டி அடித்தவர். 2019ஆம் ஆண்டில் கோவை மாவட்ட எஸ்பியாக இருந்தபோது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தில் புகாரளித்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்களை பொதுவெளியில் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியவர். நீதிமன்ற கண்டனத்திற்கு ஆளான பிறகு காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட அவர் அதே ஆண்டு ஜூன் மாதத்தில் கரூர் மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டார். கரூர் மாவட்டத்தின் எஸ்பியாக இருந்தபோது சிவில் வழக்கு ஒன்றில் பஞ்சாயத்து செய்ததாக இவர் மீது புகார் எழுந்தது. தற்போது திருமலா பால் நிறுவன மேலாளர் தற்கொலை விவகாரத்தில் சட்டவிரோத விசாரணை மேற்கொண்டதாக புகாரில் சிக்கியுள்ளார் பாண்டியராஜன். இந்த விவகாரத்தை தொடர்ந்து கொளத்தூர் துணை ஆணையர் பொறுப்பில் இருந்து பாண்டியராஜன் விடுவிக்கப்பட்டு காவல் ஆணையர் அலுவலகத்தில் ரிப்போர்ட் செய்ய காவல் ஆணையர் உத்தரவிட்ட நிலையில் பாண்டியராஜன் திடீரென விடுப்பெடுத்துள்ளார்.
அனுபவசாலிகள் தான் கட்சியின் தூண்கள் என தெரிவித்துள்ள நடிகர் ரஜினிகாந்த், அமைச்சர் ஏவாவேலு எழுதிய நூல் வெளியீட்டு விழாவில் அதனை சொல்ல வரும் முன்பு அனைவரும் சிரித்ததால் மறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனுபவசாலிகள் இல்லாத கட்சி தேராது என்றும் தெரிவித்துள்ளார்.
எப்ப ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசிங் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து. ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட. அந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை மறந்துட்டேன்.
திமுகவில் சீனியர் ஜூனியர் மாணவர்கள் குறித்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற ஏவா வேலு நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய கருத்திற்கு ரஜினிகாந்த் அளித்த விளக்கம்தான் இது. வீரயுக நாயகன் வேள்பாரி நாவல் 1 லட்சம் பிரதிகளை கடந்து விற்பனையாவதை கொண்டாடும் வகையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் விழா நடைபெற்றது. இதில் நடிகர் ரஜினிகாந்த், இயக்குனர் சங்கர், தமிழ்நாடு நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த் தனது ஓல்டு ஸ்டூடெண்ட் பேச்சை குறிப்பிட்டு அனுபவசாலிகள் இல்லாத கட்சி தேராது என்றார்.
ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட.
புத்தக விழாவிற்கு தனக்கு அழைப்பு விடுத்தது குறித்த நிகழ்வுகளை நகைச்சுவையாக ரஜினிகாந்த் பகிர்ந்து கொண்டார்.
சிவகுமார் இருக்காருப்பா, அருமையா என்ன பேசுறாரு, எவ்வளோ படிச்சிருக்காரு, என்ன பண்றாரு. மகாபாரதத்தை வந்து அப்படியே 6 hours hats off to him. இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸா அந்த குரல் பற்றி எதை பற்றி அவரே கூப்பிட்டுக்கலாமே, அது வேண்டாம். சரி, கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ படிச்சிருக்காரு, அவரே கூப்பிட்டுருக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு இந்த 75 வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர்ற இந்த ஆள் வந்து கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி யாரும் நினைப்பாங்க. ஸோ ஜாகிரதைப்பா.
ஒரு புத்தகத்தை படித்து கண்ணீர் விட்டு அழுததாக ரஜினி நெகிழ்ச்சியாக கூறினார்.
யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது. அந்த புத்தகம் நான் படித்தேன். அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதான்னு தெரியாது, பட் அவனுக்காக படம் புக்கு படித்த பிறகு தான் ஒரு 3 நிமிஷம் அவனுக்காக அழுது.
அந்த மாதிரி ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன். அது படிக்கும்போது கண்ணில் தண்ணீரில் ரத்தம் வரும்.
சினிமாவில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தனது ஆசை குறித்து நடிகர் ரஜினிகாந்த் பகிர்ந்து கொண்டார்.
ஸோ 96லேருந்து இப்போ நல்ல புக்கு கிடைச்சா ஓய்வு எடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை. அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல, எனக்கு அதை எடுத்து வச்சுருக்கேன்.
அனைவரும் புத்தகங்களை படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ரஜினிகாந்த் வேள்பாரி நாவலின் திரை வடிவத்திற்கு அனைவரையும் போல தானும் காத்திருப்பதாக தெரிவித்தார்.